அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி mushroomgravy. அதுக்கு நான் தேவையான பொருட்களை முதல்ல ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். ஒரு வெ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை, கரம் மசாலா பொருட்கள். பாத்திரம் வச்சு ஹீட் ஆனதும் நான் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணியில் கொஞ்சமாக கல்பாசி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கிரேவிக்கு எந்த மாதிரி இஷ்டமோ அந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கறிவேப்பிலையும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்குற கேப்பில் நாம் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், ஜீரகம், சோம்பு ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், எங்கேயுமே பிடிக்காமல் வந்திருக்கு. இப்போது இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்து லைட்டாக உப்பு ஆட் பண்ணி வேக விட்டுடலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும், அதுக்காக. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், தக்காளி வெந்திருக்கு, ஆனால் இன்னும் மசியலை. கலந்து கொடுத்துட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா நல்லா மசிய வெந்து வந்துடும். பாருங்க, இப்போ நல்லா வெந்துடுச்சு, மசிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இப்போ இதை கலக்கும் போது தெரியும். அடுத்தது நான் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்களும் எலுமிச்சம்பழம் சேர்த்து செஞ்சு பாருங்க. எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணி கலந்து கொடுத்து சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் மஷ்ரூமை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்தது மசாலா ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அடுத்ததாக இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாம். மஷ்ரூமில் தண்ணி விட்டு வரும். பாருங்கள், இப்போ தண்ணி விட்டு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்தது நாம் அரைச்சி வச்சிருந்த தேங்காயை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம்.
அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணும்போது பாருங்க, இந்த அளவுக்கு கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால நான் கொஞ்சம் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் பெப்பர் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க, தண்ணி மஷ்ரூம்லேருந்து எல்லாமே விட்டு வந்துடுது. கொதிச்சு கிரேவியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. மஷ்ரூம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா கிரேவி ரெடி. இது சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.